ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. சண்டே அப்படின்னாலே பொதுவாக எல்லாருக்கும் ஹாலிடே தான். இதில் நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக, செல்ஃப் கேரிங்க்காக நாங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே முதல்ல ஒரு மெடிசினல் ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதாங்க இஞ்சி சாறு. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் லீவ் விட்டாலோ நம்ம இன்றைக்கி எங்கே போகலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறோமே தவிர நம்மளை செல்ஃப் கேர் பண்ணுற விஷயங்களை நம்ம மறந்துட்டோம். இந்த இஞ்சி சாறு பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே எடுக்கலாம். நமக்கு டைம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் அது நம்ம ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே ஒரு மெடிசினல் ட்ரிங்க் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் ஃபேமிலி உள்ள மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இஞ்சியோட சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோல் சீவிட்டு, தோலோடு அரைக்கக்கூடாது, தோல் மேல் பக்கம் உள்ள தோல் நல்லா சீவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறையவே வாட்டர் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்த பிறகு இது வந்து ஒரு ஓரமாக வச்சிருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஃபில்டர் ஆகும். அதாவது இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுண்ணாம்பு சத்து இருக்குது, மாவு போன்ற ஒரு சுண்ணாம்பு சத்து இருக்குது இல்லையா? இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருக்கிறதுனால அந்த சுண்ணாம்பு சத்தெல்லாம் அந்த பவுலோட அடிப்பகுதியில் போய் படிஞ்சிரும். அதுக்கப்புறம் மேலே உள்ள இஞ்சி சாறை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து அதில் சுத்தமான தேன் கலந்து நீங்கள் குடிக்கணும். இது எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான ஹனி இருக்குது. அதாவது இது வந்து ஆசிரமத்தில் கிடைக்கிற ஹனி தான். இந்த மாதிரி உங்களுக்கு எங்கே சுத்தமான ஹனி கிடைக்குமோ ஹனி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ சுண்ணாம்பு வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னு. இது வந்து நம்ம ச அப்படியே வந்து இஞ்சி சாறு எடுத்து டைரெக்டாக குடிக்கக்கூடாது. இந்த சுண்ணாம்புலாம் வயிற்றுக்குள்ளே போச்சு அப்படின்னா வயிறு வந்து புண்ணு வரும். நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு சொல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம மறந்து போனாலும் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். நம்ம மைண்டுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அது பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் எனக்கு இப்பவும் மறக்கலைங்க. குழந்தைங்களுக்கு பெற்றவங்க காசு பணங்கிற சொத்தை சேர்த்து கொடுக்க தேவையில்லை, ஆரோக்கியங்கிற சொத்தை தான் சேர்த்து கொடுக்கணும்னு சொன்ன வார்த்தை எனக்கு இன்னமும் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஃபில்டர் பண்ணிட்டு கிடைக்கிற சக்கையை நம்ம கீழே தூக்கி போடணும் அவசியம் இல்லை. இதை நம்ம டீ போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மெடிசினல் ட்ரிங்க் கொடுக்குறீங்க, இல்லை நல்ல விஷயங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, கிழக்கு பக்கமாக திரும்பி நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த இஞ்சி சாறு தொடர்ந்து குடிக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? இஞ்சி சாறை தொடர்ந்து குடிக்கிறனால டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது இப்போ வந்து பெரியவங்கன்னு இல்லைங்க, சின்ன வயசுல உள்ளவங்களுக்குமே டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. பசி எடுக்க மாட்டேங்குது, அப்படியே சாப்பிட்டாலுமே அஜீரண கோளாறு வருது, நெஞ்செரிச்சல் வருது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் இஞ்சி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு மந்தமாயிட்டு அவங்களுக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்க, சரியாக சாப்பிடாத குழந்தைங்க, அவங்களுக்குமே இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வரலாம். பாக்டீரியாவால் வரக்கூடிய லூஸ் மோஷன் அந்த மாதிரி விஷயங்களையுமே இது சரி பண்ணி கொடுக்குது. மைக்ரேன் தலைவலி இருக்கிறவங்க, பீரியட்ஸ் பெயினால் அவதிப்படுறவங்க இதை குடித்தோம் அப்படின்னா அந்த பெயின்ஸ்லாம் ரிலீஃப் ஆகிறத நம்மளால் உணர முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஓவர் வெயிட் காரணமாக நிறைய பேருக்கு மூட்டு வலி வருது. ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லா வகையான மூட்டு வலிகளிலிருந்தும் இது நமக்கு ரிலீஃப் தருது.
குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய பால்லையுமே ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இந்த மாதிரியான பொருட்களை கலக்காம சத்து மாவு கலந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. எங்கள் பசங்களுக்கு ஈஷால கிடைக்கக்கூடிய சஞ்சீவினி இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு மல்டி கிரைன் மிக்ஸ் தான். இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இஞ்சி உள்ள மட்டும் இல்லாங்க, வெளிப்புற பூச்சிக்குமே பயன்படுத்துகிறாங்க. சில மெடிஷ்னல் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட், அதாவது மசாஜ் தெரப்பியில் கூட இந்த இஞ்சி எண்ணெய்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. காலையில் எடுக்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா புரோட்டீன் நிறைஞ்சதாக இருக்கணும். ஏதாவது ஒரு வகையான சுண்டல் வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளை சுண்டல் குருமா தான் வச்சுருக்கேன். புற்றுநோய் அப்படின்னாலே அந்த காலத்தில் எப்பயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வர ஆரம்பிச்சதுக்கு அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை தான் சொல்லணும். நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. உணவே மருந்துன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம எடுக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு உடலை சீர்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கணும். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி உணவுப் பொருட்களை தான் சாப்பிடணும். அப்படி இல்லாமல் இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை பார்த்தாலும் நம்ம ஆசைப்படக்கூடிய, நம்ம விருப்பக்கூடிய, நமக்கு பிடிச்சமான உணவுப் பொருட்களை மட்டுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறது இல்லை வாழ்க்கை, இப்படித்தான் வாழணுங்கிற கோட்பாட்டோட மருத்துவ குணம் கொண்ட உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மருந்தும் தேவையில்லை, மருத்துவரும் தேவையில்லை. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பிடிச்சதை வாங்கி கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவங்களுக்கு எது தேவை, எது அவசியம், எது நல்லது கெட்டதுங்கிறத பார்த்து கொடுக்கணுங்கிறது தான். இதெல்லாம் நம்ம குழந்தையிலே பழக்கணுங்க. வளர்ந்த உடனே அவங்களே ஃபாலோ பண்ணிப்பாங்க. என்னோட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் இன்னைக்கு ஆயில் பாத் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத தான் நான் காட்ட போகிறேன். ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். அதாவது சுத்தமான செக்கு எண்ணெய் இது. நீங்கள் சாதாரண நல்லெண்ணெய் வாங்கிட வேண்டாம். நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து தலை தேய்ச்சி குளிக்கணும். அதுதான் நம்ம உடம்புல உள்ள சூட்டை வந்து தணிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சுத்தமான நான் செக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு பல் பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இது என்ன எதுக்காக அப்படின்னா பூ தலையில் உள்ள டேண்ட்ரஃப் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா டெய்லியுமே நம்ம தேய்க்கிற தேங்காய் எண்ணெயை வந்து இந்த மாதிரி கருஞ்சீரகம் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருஞ்சீரகம் இதில் போட்டுப்பேன். இது வந்து தலைமுடி நல்லா கருப்பாக வச்சுருக்கும். தலையில் உள்ள டேண்ட்ரஃபோ பேன், ஈறு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமையும் பார்த்துக்கும். நம்ம வந்து டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். அதாவது அந்த ஆயில் ஆயிலை வந்து பச்சையாகவே நம்ம அப்ளை பண்ணலாம். கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலையில் மட்டும் நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சளி பிடிக்காமல் பார்த்துக்கும்.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. சூரியன் வந்த பிறகு, அதாவது ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே அந்த மாதிரி தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப நேரம் எண்ணெய் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வச்ச உடனே போய் குளிச்சிருவாங்க. இது ரெண்டுமே செய்யக்கூடாது. எண்ணெய் வச்சு அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம தலையில வந்து எண்ணெய் ஊற விடணும். அதனால் முதல்ல வந்து நான் பெரிய பொண்ணுக்கு தேய்க்கிறேன். உங்களுக்கு வந்து லாங் ஹேரு. ஸோ முதல்ல இவங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் சின்ன பொண்ணுக்கு அப்ளை பண்ணுவேன். அந்த ஆயிலில் வந்து இந்த கரிஞ்சீரகம் வெள்ளைப்பூடோடைய எசன்ஸ் வந்து இறங்குற அளவுக்கு ஹீட் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் வைக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த சூடு கொஞ்சம் ஆறுன பிறகு வெது வெதுப்பாக இருக்கும் போது நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். எண்ணெய் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நான் கிழக்கு பக்கமாக திரும்பி நிற்க வச்சு தான் எண்ணெய் தேய்ப்பேன். அதே மாதிரி எண்ணெய் தேய்க்க ஸ்டார்ட் பண்ணும்போதும் நம்ம அவங்களுடைய முன் பக்கத்துலேருந்து உச்சந்தலையில் எண்ணெய் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பேக் சைட்லேருந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுடைய பாடி ஹீட் எல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய தலையோட உச்சந்தலையில தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம மெயின் ஏரியாவாக நம்ம உச்சந்தலையில வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி உச்சந்தலையில எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்மளுடைய கை விரல்கள்னால நல்லா தலையில நல்லா மசாஜ் பண்ணி விடணும். இந்த மாதிரி சூடான எண்ணெய் தலையில வச்சுட்டு நம்ம மசாஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலையில வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா தலையை நல்லா நீட்டாக சீவி சிக்கு எடுத்த பிறகு அதுக்கப்புறமா ஆயில் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஆக்சுவலாக ஆயில் பாத் அப்படின்னா நம்ம தலைக்கு மட்டும் இல்லை, பாடி ஃபுல்லாமே அப்ளை பண்ணி குளிக்கணும். இப்போ காலகட்டத்தில் அது பண்ண முடியாது, பசங்களுமே கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு மூணு வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாமே அப்ளை பண்ணி குளிக்க ஊற்றிடுவேன். இல்லாத பட்சத்தில் நம்ம ஒரு வயசு வரைக்குமாவது இது தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு மட்டும் ரெகுலராக நீங்கள் எண்ணெய் வச்சு குளிக்க ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் சில கிழமைகள் இருக்குது. அந்த கிழமையில மட்டும்தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பார்த்தீங்கன்னா சாட்டர்டேயும் ஸ்கூல் வச்சிடுறாங்க. ஸோ எங்கள் சண்டே ஒன் டே தான் லீவு கிடைக்கிற பட்சத்தில் நான் இன்றைக்கி சண்டே மட்டும் தான் இன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்கேன். சூரியன் வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா இது தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடான தண்ணியில தான் நீங்கள் வந்து குளிக்கணும். குளிர்ந்த தண்ணியில் குளிக்கவே கூடாது. இதில் குளிக்கக்கூடாத நாட்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களை நிறைந்த நாட்களில் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆண்கள் வந்து புதன் சனி அந்த மாதிரி நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வீக்லி ரெண்டு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்காங்க. அது முடியலைனாலும் ஒரு நாளாவது கண்டிப்பாக தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கிறது நல்லது. என்னதான் ஆண்கள் பெண்களுக்கும் டேட் பிரித்தாலுமே அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான் இதில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ஆயில் பாத் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகலில் தூங்கக்கூடாது, அது ரொம்பவே முக்கியம். ஆயில் பாத் எடுக்கிறதுங்கிறது hair caring அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறதே நம்மளோட உடம்புல உள்ள சூட்டை வந்து குறைக்கிறதுக்காக தான். அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம பகலில் தூங்கணும் அப்படின்னா நம்ம உடம்பு சூடு இன்னுமே அதிகமாகுமே தவிர குறையாது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்னாலே சில பேர் சம்மரில் மட்டும் பண்ணுறாங்க. சம்மரில் தான் ஹீட் அதிகமாக இருக்குது, ஸோ அந்த நேரத்தில் மட்டும் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லாமல் நம்ம எல்லா காலகட்டத்திலுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதாவது சூடு அப்படிங்கிறது நம்ம வெளிப்பகுதியில் இருக்கிற சூடு கிடையாது, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சூட்டை தணிக்கிறதுக்காக தான் இந்த எண்ணெய் குளியல். சில பேருக்கு வந்து எண்ணெய் குளியல் ஒத்துக்காது. இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரொம்ப குளிர்ச்சி ஒத்துக்காதவங்க, அவங்க வேணா வேணா இதை தவிர்த்துக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம கண் பார்வை வந்து நல்ல தெளிவடையுதுங்க. தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின், போன்ஸ் எல்லாமே பிரைட்டன் ஆக்கி ஸ்ட்ரென்தன் ஆக்குது. சீயக்காய் யூஸ் பண்ணி குளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சீயக்காய் ஒத்துக்காத பட்சத்தில் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கலாம். இன்னைக்கு வந்துன்னா மோர் எடுக்கிறது, குளிர்ச்சியான ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி எதுவும் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் சூடாக இதமாக எடுத்துக்கிறது இன்னும் நல்லது. ஒருவேளை விண்டர் சீசனாக இருக்குது, இல்லை சூரியன் வராமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையர் வாங்கி வச்சுக்கோங்க. அதிலும் பெண் குழந்தைங்களை வச்சுக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே அவசியம். இது வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம திடீர்னு ஸ்கூல் டேஸில் தலை குளிச்சுட்டு போகிறோம்னாலுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரையர் போட்டால் சில பேர் தூ முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் ட்ரைங்க ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன், தலையிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா பீரியட்ஸில் சில பேருக்கு ஓவர் ஃப்ளோ ஆகும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை கூட இது கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இம்யூனிட்டி லெவலையும் இது இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகே மக்களே, இன்னைக்கு எண்ணெய் குளியல் எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி சாறு அதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைக்கிருங்க. Thank you for வாட்சிங்.